அதே மாதிரி ஐந்து முக ருத்ராட்சை, ஐந்து முக ருத்ராட்சையே பயன்படுத்தலாம். இது உங்களுக்கு அந்த மூணுங்கிற எனர்ஜியை கூட்டும். இந்த ராகுனாவே இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒன்னா பணத்தை இழப்பாங்க, இல்லைன்னா இவங்க ஏமாத்துவாங்க. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தை துர்க்கை அம்மனை வழிபடுறதும் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பை கொடுக்கும். ஜாதக கட்டுங்கிறதுக்கு ஆறு எட்டு பாவங்களை இயக்காம கூட இருக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனா கிரகங்கள் ஒன்பதுமே நமக்கு காரகத்துவங்கள், ஏதோ ஒரு காரகத்துவங்கள் வேணும். வணக்கம் நண்பர்களே, போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா LOSHU GRID மெத்தேடில் ஒரு கட்டத்தை அமைச்சு அவங்க டேட் ஆஃப் பர்த்து, பிறவி எண், விதி எண் எல்லாம் போட்டு எந்தெந்த இது கட்டம் ஃபில்லப் ஆயிருக்கு, அவங்க எந்த மாதிரி கேரக்டர்ல இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அப்போ அவங்களுக்கு எதெல்லாம் விடுபட்டு இருக்கோ, விடுபட்ட விஷயங்கள் வேணும் இல்லையா, அதை இயக்கணும் இல்லையா, அதுக்குண்டான விஷயங்களை இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இருபத்தாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஒரு பிறந்த ஒரு நபர், இவருக்கு பிறவி எண் எட்டு, விதி எண் அஞ்சு, இவருடைய மெத்தேட் இதுதான். இந்த மெத்தேடில் நாம் ஃபில்லப் பண்ணும்போது இவருக்கு இந்த மாதிரி அமைப்பு வருது. இதில் பார்த்தீங்கன்னா மூணு கட்டங்கள் விடுபட்டிருக்கு, மூணு கட்டங்கள் விடுபட்டிருக்கு. இது ஏற்கனவே பார்த்துட்டா இவர் ஒரு வில் பவருடைய ஒரு மனிதர்னு பார்த்தோம். அதே மாதிரி ஒரு பிராக்டிக்கலானவரும்னு பார்த்தோம். சரிங்களா, ரெண்டுமே இருக்கு. ஆனால் இதுதான் பவராக இருக்கு. நல்ல வில் பவரான ஒரு மனிதருங்கிறத நல்லா நல்லா தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா, அப்போ இப்படி இருக்கிறவருக்கு இந்த விடுபட்ட கட்டங்களை எப்படி நிரப்புறது அப்படின்னு பார்க்கும்போது மூணுங்கிறத குரு, நாலுங்கிற ராகு, ஏழுங்கிற கேது, இவங்க மூணு பேரும் இதுல விடுபட்டு இருக்காங்க. சரிங்களா, அப்போ இவங்களை எப்படி இயக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ மூணுங்கிற எண்ணை நாம ஏற்கனவே த்ரீ சிக்ஸ் நைன்லயே பார்த்துருக்கோம், எனர்ஜின்னு பார்த்துருக்கோம், குரு இல்லையா. அப்போ குருனாவே எனர்ஜி. அப்போ இந்த எனர்ஜியை கூட்டுறதுக்கு முதல்ல வீட்டுல என்ன மாதிரி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வீட்டுல கிழக்கு பகுதியில பச்சை நிற தாவரங்கள் இருக்கும் இல்லையா, கொடி செடி கொடிகள் அந்த மாதிரி இருக்கிற ஏதாவது ஒரு வால் போஸ்டர் மாதிரி இவங்க ஒட்டலாம். அதை டெய்லி அதில் பார்த்துட்டு போற மாதிரி கிழக்கு பகுதியில அதை ஒட்டிட்டு அதை டெய்லி பார்த்துட்டு போகலாம். அதே மாதிரி கிழக்கு பகுதியில இட வசதிகள் இருந்தால் மரம் செடிகளையும் வைக்கலாம், தவறில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க யானை படத்தை யூஸ் பண்ணலாம். சரிங்களா, டிபியாவோ இல்லை இவங்க உட்கார்ந்துற டேபிளில் யானையோடைய படத்தையோ வைக்கலாம். ஏன்னா குரு யானை இல்லையா, அப்போ யானை வைக்கலாம். அதே மாதிரி குருமார்களுக்கு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அவங்கள அவங்களுக்கு உண்டான பணிவிடைகள் செய்யறது, அவங்களுக்கு வேண்டியதை வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் செஞ்சாலும் அவங்களுக்கு பரிகாரம். குருமார்கள் மட்டுமல்ல, வயதானவர்களுக்கு எல்லாருக்குமே செய்யலாம். அதே மாதிரி ஜீவ சமாதிகளுக்கு போறோம்.
சரிங்களா? ஜீவசமாதிகள் நம்ம இந்தியாவில் ஏகப்பட்டது இருக்கு. இந்த எனர்ஜி கூட்டுறதுக்கு அந்த ஜீவசமாதியில போய் தியானத்துல இருந்துட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஃபுல் பவர் கிடைக்கும். சரிங்களா? அப்போ மூணை நாம இப்படிதான் இயக்கிக்கணும். ஆன்மீக பணிகள் செய்யறது, சரிங்களா, யானைகட்ட ஆசீர்வாதம், திருச்செந்தூர் போறது, தட்சிணாமூர்த்தி வழிபடுறது, இது எல்லாமே பண்ணலாம். சரிங்களா? இதெல்லாமே செய்யலாம். அப்புறம் மரத்தால் அந்த மரத்தால் செய்யப்பட்ட பொருள்களை நீங்க யூஸ் பண்றது, இதெல்லாம் செய்யலாம். அதே மாதிரி ஐந்து முக ருத்ராட்சை, ஐந்து முக ருத்ராட்சையே பயன்படுத்தலாம். இது உங்களுக்கு அந்த மூணுங்கிற எனர்ஜியை கூட்டும். சரிங்களா? இப்படியெல்லாம் நீங்க பயன்படுத்தும் போது எனர்ஜிங்கிற மூணாம் எண்ணை இவங்க ஏற்கலாம். அதே மாதிரி தான் இந்த குரு அப்படின்னாவே உங்களுக்கு குரு ஸ்தலங்கள் திருச்செந்தூர் சொன்னோம் இல்லையா, திருச்செந்தூர் போறது வந்து அவ்வளோ சிறப்பை கொடுக்கும் இவங்களுக்கு. அதனால இவங்க திருச்செந்தூர் போயிட்டு வர்றதும் ரொம்ப நல்லது. அடுத்து நாலுங்கிற விஷயம், நாலுங்கிற விஷயம் நாலுன்னா ராகு பகவான் இல்லைங்களா? அப்போ ராகு பகவானை இலக்க இயக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகுனாவே இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒன்னா பணத்தை இழப்பாங்க, இல்லைன்னா இவங்க ஏமாத்துவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ராகுக்குள்ளார வந்துடும். சரிங்களா? அப்போ அந்த விஷயத்துல இவங்க எப்பயுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா இவங்களுக்குள்ள ஏற்கனவே அந்த விஷயம் இல்லை. சரிங்களா? அப்போ அதுல கவனமாக இருக்கணும். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ராகும் போது இவங்க அன்றைய அந்நிய மதத்தவர்கள், முஸ்லீம்ங்க, கிறிஸ்துவங்க, கிறிஸ்துவங்க கேதுக்கு வருவாங்க, இவர் கேதும் இல்லை, முஸ்லீம் அவங்க வருவாங்க. அவங்க முஸ்லீம்களை கூட பழகிறது, சரிங்களா, முஸ்லீம்களோட ஜீவ சமாதி தர்காவுகளுக்கெல்லாம் போகிறது, இதெல்லாம் பண்ணி இது பண்ணலாம். பிரியாணி சாப்பிட்றது, பிரியாணி சாப்பிட்றது மூலியமா நாலு ஆக்டிவேஷன் பண்ணலாம். அந்நிய மொழியை கற்றுக்கிறது, டிஜிட்டல் மீடியாவில் ஒர்க் பண்ணுறது, டிஜிட்டல் மீடியாவில் ஒர்க் பண்ணாவே நாளை ஈர்த்தரலாம். சரிங்களா? அந்த மாதிரி இவங்க தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி இவங்கெல்லாம் தேங்காய் தானம் பண்ணலாம். ராகு காலத்தில் இதெல்லாம் செய்யணும். இப்போ முதல்ல மூணு ஏக்கரவங்க பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தான் இந்த பரிகாரம்னு சொல்லிட்டு போனாங்கன்னா வியாழக்கிழமை போகணும். இந்த நாலாம் எண்ணெய் இயக்குகிறவங்க எந்த கிழமை போனாலும் ராகு காலத்துல இதெல்லாம் செய்யணும். சரிங்களா? வீட்டை வந்து சுத்தமாக வைக்கணுங்க இவங்க. ஏன்னா ராகுன்னாவே மறைபொருள் மறைந்து இருக்கிறது, டஸ்ட்டு இந்த மாதிரி தான் வரும். ஆனால் அப்படி வீட்டை வச்சுருந்தாங்கன்னா இவங்களுக்கு அதனால பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால எப்பயுமே வீட்டை சுத்தமாக க்ளீனாக வச்சுக்கணும். அதே மாதிரி கண்ணாடி மூங்கில்ல செய்யப்பட்ட பொருட்களை இவங்க யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி தென்கிழக்கு திசையில பசுமையான தாவரங்களை இவங்களை வச்சு இவங்க வளர்க்கலாம். அது இவங்களுக்கு பயனை கொடுக்கும். சரிங்களா? அதே கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தை துர்க்கை அம்மனை வழிபடுறதும் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கொடுக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல துர்க்கை வழிபாடு சிறப்பு. அதே மாதிரி சித்தர்களுடைய கோயில்களுக்கு போறது, சித்தர்கள் கோயிலுக்கு போய் எண்ணெய் தானம் பண்றது, இது எல்லாமே அவங்க செய்யலாம். சரிங்களா? இதெல்லாம் செய்யும் போது இவங்க நாளை இயக்கலாம் தேவைப்படும் பட்சத்தில். சரிங்களா? இப்படிதான் இவங்க நாலாம் நம்பரை இயக்கணும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பர். ஏழுங்கிற என்ன அவருக்கு இல்லை. ஏழுங்கிறது நமக்கு கேதுன்னு தெரியும். கேதுன்னாவே நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம், விநாயகர் வழிபாடு. ஒன்றும் பண்ண வேண்டாம். விநாயகரை டெய்லி ஆத்தோரம் இருக்கிற விநாயகரை போய், அரச மரத்தடி விநாயகரை போய் வழிபட்டு தோப்புக்காரணம் போட்டு அந்த எனர்ஜியை கூட்டிட்டு வந்தாங்களாவே இவருக்கு பெரிய இதாக இருக்கும். அதே மாதிரி மகான்களை எல்லாம் வழிபடலாம். சாய்பாபா, ராகவேந்திரர், வள்ளலார், புத்தர், யாரு வேணாலும், ரமண மகரிஷி, இவங்களுக்கு விருப்பமானவங்களை இவங்க வழிபட வழிபட இவங்களுக்கு வலிமை கூடும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த mixed colour, mixed colour Ketu பல வண்ணம் இல்லையா, அப்போ மிக்ஸ்டு கலரை யூஸ் பண்ணலாம். சரிங்களா? கலர்களாக யூஸ் பண்ணும்போது அப்படி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஞானவான இல்லையா கேது பகவான், அதனால படிக்கிற குழந்தைகளுக்கு உதவி பண்ணலாம், படிக்கிற குழந்தைகளுக்கு உதவி பண்ணலாம். அதே மாதிரி வயதான பாட்டி வயசுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது, சரிங்களா? அனாதை குழந்தைங்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது, இதெல்லாம் செய்யும் போதும் இவங்களுக்கு உண்டான விஷயங்கள் நிறைவாக கிடைக்கும். அதே மாதிரி தனிமை விரும்பியாவும் இவங்க இருப்பாங்க, அதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். சரிங்களா? தனிமை விரும்பியா இருப்பாங்க, அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டாவே இவங்க சிறப்பாக இருந்துருவாங்க. இந்த மாதிரி நமக்கு விடுபட்ட விஷயங்களை நாம் கரெக்டான முறையில் பூர்த்தி அடைச்சிக்கும் போது நமக்கு எல்லா விஷயங்களுமே நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா டேட்டா பர்த்துங்கிறத விதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை தான் நமக்குள்ள ஈர்த்து கொடுக்கும். ஆனால் நமக்கு ஏழு ஒம்பது கிரகங்களும் இயக்கத்தான் வேணும். பன்னிரெண்டு பாவகங்கிறது ஜாதக கட்டம். ஜாதக கட்டங்கிறதுக்கு ஆறு எட்டு பாவங்களை இயக்காம கூட இருக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனா கிரகங்கள் ஒன்பதுமே நமக்கு காரகத்துவங்கள், ஏதோ ஒரு காரகத்துவங்கள் வேணும். சனியா இருந்தாலும் ஆயில கொடுக்குறாரு இல்லையா, ராகுங்கிறது மிகப்பெரிய மீடியா இல்லையா, நைட் ஷிஃப்ட் இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, கேதுங்கிறது ஞானம் இல்லையா. அப்போ இதெல்லாம் நமக்கு இயக்கி தான் ஆகணும். அப்போ ஒன்பது கிரகங்களை இயக்கிறதுக்கு விடுபட்டதை இயக்குறது அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ள இவங்க போய் இதை இயக்குனாங்களா, இவங்க பூர்த்தி அடைஞ்சு இதை வந்து ஒரு தடவை செய்யற விஷயம் இல்லை. சரிங்களா? கண்டினியூவா செஞ்சுக்கிட்டு இருக்கணும். எப்பயுமே இவங்களுக்குள்ள அது இன்வேலிடவா இருக்கணும். எப்பயுமே நான் அதை நான் செய்யணும், இந்த கோயிலுக்கு போகணும், இப்படி போகணும், ஒரு தடவை போயிட்டு வர்றது அந்த மாதிரி இல்லை இல்லை. சரிங்களா? எப்பயுமே இந்த இதை விஷயங்களை நீங்க கடைபிடிச்சிட்டே வர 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 உங்களுடைய வாழ்க்கை மேம்படும். நன்றி, வாழ்க வளமுடன்.